நீ எண்டு கார்டு வச்சா நான் ட்ரெண்டை மாற்றி வைப்பேன்டா அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள். நிலவரப்படி களத்தில் நான் என்றைக்கும் சூப்பர் ஸ்டாருடா, நீ உக்காருடா. முழுக்க முழுக்க ரஜினியோடைய அரசியல், இந்த ஏரியாவிலே நான் தான்டா கிங் அப்படின்ற ஆரம்பிக்கிற அளவுக்கு வந்து ஒரு உக்கும் டைகர் அப்படின்னு இந்த டைகர்ன்ற இடத்துல தான் நீங்கள் நோட் பண்ணணும். இந்த கிங்குடான்னு சொல்லிட்டு அப்படி வெளியே வரும்பொழுது துப்பாக்கியும் அப்படியே எந்திர துப்பாக்கியும் அது இதுவுமா கன்னாக இருக்கும். ஒரு வார்டன், ஜெயில் வார்டனுக்கு துப்பாக்கியெல்லாம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு இருக்குமா அப்படின்னா நிச்சயமாக கிடையாது. அதுக்கு முன்னாடி அந்த பாடலில் ஸ்டார்லாம் வந்துக்கிட்டே இருக்குது. ஒரு காவல்துறையில் உயர் அதிகாரியாக தமிழ்நாடு, தமிழ்நாடை தாண்டி இந்தியா, இந்தியாவை தாண்டி வெளிநாடுகள்லேயும் வந்து ஒரு மாசான ஒரு ஹீரோ அப்படின்னா வந்து அது ரஜினி தான். என்ன எழுபத்தி மூணு வயசாகிடுச்சு, இந்த அளவுக்கு வந்துட்டேன், திரும்பவும் என்கிட்ட வந்து சீண்டி பார்க்காதீங்க, சீண்டி பார்க்குறவெல்லாம் வச்சுக்காதீங்க, அது நல்லதில்லை அப்படின்ற மாதிரி நாசுக்கான ஒரு எச்சரிக்கை. நீங்கள் one seventy one seventy one அதை தாண்டி நடிச்சுக்கிட்டு இருந்தாலும் அவர் தான் வந்து ரிட்டையர்மெண்ட்டே ஆனாலும் அவருக்கான பட்டம் அவருக்கான பட்டமாக தான் கொடுத்துடணும். சப்போஸ் விஜய்க்கே அது கொடுக்கப்பட்டதுன்னா கூட நாகரிகமாக அது வேணான்னு சொல்லிட்டாருன்னா.
AramNaadu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் cheyyaru balu அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் நந்தா.
ஜெயிலருடைய முதல் சிங்கிள் kaavaalaa பாட்டு வந்துச்சு. தூக்கத்தில் கூட எல்லாரும் உளறிக்கிட்டு இருக்க மாதிரியான ஒரு லிரிக்ஸாக இருந்தது. அதை தாண்டி ரஜினிக்கு வந்து ஒரு பாட்டு வரலையே அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருந்தோம். செகண்ட் சிங்கிள் பாட்டு வந்திருக்கு. என்றைக்குமே நான் தான் சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற மாதிரி, கிங் நான் தான் அப்படின்னு பல வரிகளாக இருக்குது. அதுலேயும் களத்தில் சூப்பர் ஸ்டாருடா அப்படிங்கிற மாதிரி வரியோடு இருக்குது. பாட்டு எப்படி சார் இருக்குது பார்த்துட்டீங்களா?
உண்மையிலே குறிப்பாக நீ எண்டு கார்டு வச்சா நான் ட்ரெண்டை மாற்றி வைப்பேன்டா அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள். நிலவரப்படி களத்தில் நான் என்றைக்கும் சூப்பர் ஸ்டாருடா, நீ உக்காருடா அப்படின்னு முழுக்க முழுக்க ரஜினியோடைய அரசியல், அது வந்து பொது அரசியல் இல்லை, குறிப்பாக ரஜினியை மையப்படுத்தி சமீப காலமாக வந்து அந்த சூப்பர் ஸ்டார் பட்டம், யார் அடுத்த சூப்பர் ஸ்டார், யார் அடு அவருடைய இடத்த யார் பிடிக்க போகிறது, இந்த மாதிரியான தொடர்ச்சியான விவாதங்கள், மேடை பேச்சுகள், அந்த மாதிரி மீடியாக்களுடைய கேள்வி, இதெல்லாம் வந்துட்டு இருக்குது. அதுக்கு இந்த ஒரு பாடல் மூலியமே வந்து ரஜினி ஒரு சரியான ஒரு பதிலடியை கொடுத்துருக்காரு. குறிப்பாக வந்து அதுவும் வந்து அந்த பாடலே எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னென்னா, உங்கள் அப்பா எனக்கு விசில் அடித்தவன், உன் மகனும் உன் பேரனும் எனக்கு ஆட்டம் போடுறவங்கன்னும் போது இன்றைக்கி வரைக்கும் நான் களத்தில் இருக்கிறேன், நூற்றி அறுபத்தி ஒம்போதாவது படத்துலேயே நான் நிற்கிறேன் அப்படின்ட்டு வந்து ரஜினி ஒரு பாடல்களை சொல்லியிருக்காரு. குறிப்பாக நீங்கள் சொன்ன மாதிரி இந்த kaavaalaa பாட்டுக்கு வந்து ஒரு கல ஒரு என்ன சொல்ல கலவையான விமர்சனம் தாண்டி ஒரு எதிர்மறையான விமர்சனங்கள். அது காரணம் என்னென்னா, இது முழுக்க முழுக்க tammana பாட்டாக வந்துருச்சு, இது தலைவருக்கான பாட்டு எங்கே இதில் அப்படின்னு அவர் ரஜினி ரசிகர்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதையும் தாண்டி அந்த பாட்டு வந்து பெரிய ஹிட்டாச்சு. அதுக்கு காரணம் anirudh உடைய அந்த மேஜிக் தான். இன்றைக்கி வந்து ஐம்பது மில்லியனை தாண்டி அந்த பாடல் ஓடிக்கிட்டு இருக்கு. திரும்பவும் அதை முணுமுணுக்காத ஆட்களே கிடையாது, அதை போட்டுட்டு ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. செகண்ட் சிங்கிள்ஸ்க்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
இறங்கி ஆரம்பிச்சிட்டாரு. ஓப்பனிங்கே பார்த்தீங்கன்னா இது ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு ப்ரோமோ ஒன்று விட்டுருந்தாங்க. அந்த ப்ரோமோவும் பெரிய சக்ஸஸ் ஆகிடுச்சு. இந்த ஏரியாவிலே நான் தாண்டா கிங் அப்படின்ற ஆரம்பிக்கிற அளவுக்கு வந்து ஒரு உக்கும் டைகர் அப்படின்னு இந்த டைகர்ன்ற இடத்துல தான் நீங்கள் நோட் பண்ணணும்.
Right sir. பேரை தூக்க நாலு பேருடா, பட்டத்தை பறிக்க நூறு பேருடா, குட்டி செவத்தை எட்டி பார்த்தா உசுரை கொடுக்க கோடி பேருடா அப்படின்னு அந்த ஒரு பாட்டு வரி வச்சுருக்காங்க. இந்த பாட்டு வரியை மட்டும் இப்படி சாதாரணமாக கடந்து போக முடியல சார். அதாவது எனக்காக இன்னும் கோடி ரசிகர்கள் இருக்காங்க, என்றைக்குமே என்னுடைய மாஸ் குறையலை, இந்த பட்டத்தை பறிக்க நூறு பேருடா, அதாவது சூப்பர் ஸ்டார் பட்டத்தை பறிக்க பார்க்குறாங்கன்னு சொல்ல வராரா?
உண்மையில் அதை தான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன். நான் அந்த சூப்பர் ஸ்டார் மேலே கை வச்சதில் தான் அவர் கொஞ்சம் அதிகமாகவே காண்டாயிருக்கார். அதற்கு காரணம் என்னென்னா, அவர் எந்த இடத்துலையும் வந்து தன்னை வந்து சூப்பர் ஸ்டார்னு சொல்லிகிட்டே கிடையாது. இந்த சூப்பர் ஸ்டார் பட்டத்தை போடுங்கன்னு கிடையாது கிடையாது. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா அண்ணாமலை படத்துலேருந்து தான் வந்து அந்த டைட்டில் கார்டுனே மாறினதாக இருக்குன்னு நினைக்கிறேன். வந்து அநேகமாக அந்த வருது இல்லைங்களா சூப்பர் ஸ்டார் நடுவில் ரஜினின்னு வர அந்த டைட்டில் கார்டு ஆ பட்டம் கொடுத்தது அவர் தான் வந்து.
கலைப்புலி தானு அவர்கள் தானே சார் பட்டம்?
பைரவி படத்தை வந்து டிஸ்ட்ரிபியூஷன் எடுத்து பெரிய பெரிய கட் அவுட் வச்சு அந்த கையில் வந்து அந்த பாம்பை வச்சு அப்படி தட்டுற மாதிரியான ஒரு காட்சி ஒரு இன்றைக்கி வரைக்கும் அந்த அந்த ஸ்டில் வந்து ஒரு மாஸ் வைரல் ஸ்டில்லான ஒரு விஷயம். அந்த பட்டத்தை கொடுத்த ஒரு அவர் தான். அதுவே வந்து அகில உலக சூப்பர் ஸ்டார்னு கொடுத்தாராம். சார் நான் சூப்பர் ஸ்டார்னு போடுறதுக்கே ரொம்ப கூச்சப்படுறேன், இல்லை அகில உலகத்துலாம் தயவுசெய்து தூக்கிடுங்க, இந்தியா தூக்கிடுங்கன்னா சார் எனக்காக வச்சுக்கங்கன்னு கலைப்புலி தானு சொன்னது தான் அது. ரொம்ப காலம் அப்படி சூப்பர் சூப்பர் ஸ்டார் பட்டம் கொடுத்தவருக்கு ரொம்ப காலமாக அவர் வந்து படம் பண்ணி தருவார் பண்ணுவார்னு அப்புறம் கடைசியில் வந்து பண்ணி கொடுத்தாரு. சரி, அந்த விவாதத்துக்குள்ளே போக வேணாம், நம்ம இப்போது நான் களத்தில் நிற்கிறேன்டா அப்படின்ற ஒரு விஷயம் அதை பார்த்து அதை தாண்டி இந்த செகண்ட் சிங்கிள்ஸ் வெறும் வெறும் பாடலாக மட்டும் இல்லாமல் இடையில வந்து ரஜினியோடைய சில காட்சிகள், குறிப்பாக இந்த கிங்குடான்னு சொல்லிட்டு அப்படி வெளியே வரும்பொழுது துப்பாக்கியும் அப்படியே எந்திர துப்பாக்கியும் அது இதுவுமாக கன்னாக இருக்கும். ஒரு வார்டன், ஜெயில் வார்டனுக்கு துப்பாக்கியெல்லாம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு இருக்குமா அப்படின்னா நிச்சயமாக கிடையாது. அதுக்கு முன்னாடி அந்த பாடலில் ஸ்டார்லாம் வந்துக்கிட்டே இருக்குது. ஒரு காவல்துறையில் உயர் அதிகாரியாக இருந்திருக்கலாம், இருக்கலாம். எனக்கு தெரிஞ்சு பார்த்திங்கன்னா அந்த தோற்றம் அந்த வயதெல்லாம் பார்க்கும்போது ஒரு ரிட்டையர்மெண்ட்டான ஒரு போலீஸ் அதிகாரி அவர்கிட்ட ஒரு செல்லை வந்து ஒரு நாள் ஒப்படைக்கிறாங்க. அவர் தான் அவருடைய கண்ட்ரோலில் இருக்குது. அதுதான் சொல்கிறாப்புல கும் டைகர், என்னை மீறி எங்கே நான் வச்சது தான் சட்டம், நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், நான் இந்த சட்டத்தையே மாற்றுவேன், வந்தேன்னா வெட்டி சாய்ச்சிடுவேன், கழிச்சு போட்டுருவேன் அப்படின்ற சொல்கிற வசனங்களாம் தான். அந்த கண்ட்ரோலில் ஏன் கொடுக்குறாங்க, உள்ளே யார் அப்படி முக்கியமான ஆள் இருக்காங்க, அந்த முக்கியமான ஆளை தூக்குவதற்கு எத்தனை கேங் முயற்சி பண்ணுகிறது, இதுதான் வந்து இந்த jailer படத்தோட கதைன்னு வெளியே வந்து பரவலாக பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு.
ஓகே சார், ஃபஸ்ட்டு இந்த kaavaalaa பாட்டுக்கு முன்பே இந்த jailer promo மாதிரி ஒன்று விட்டாங்க சார், இந்த டைட்டில் டீசர், அந்த டைட்டில் ரிவீல் பண்ணுறதுக்கு jailer. அதில் வந்து ரஜினி சார் வந்து அந்த அந்த ஜீப்பை இறங்கி வரும்போது அந்த கீழே வெப்பன்ஸ் இருந்தது, அதெல்லாம் நம்ம கூட டீகோட் பண்ணி காமிச்சிருந்தோம்.
ஆமாம் ஆமாம்,
ஸோ இப்போ அதில் ஒரு மாசாக நடந்து வர்றாரு. ஸோ தலைவருக்கு வயசாயிருச்சு அப்படின்னு சொன்னால் நம்பவே முடியாம எனர்ஜெட்டிக்காக நடந்து வர்றது பார்த்தீங்களா? அது எப்படி இருக்குது? ஃபேன்ஸ்க்கு இது எந்த அளவுக்கு ஒரு ட்ரீட்டாக இருக்கும்னு நினைக்கிறீங்க jailer?
இல்லை பெரிய இதுவாக இருக்கும். நீங்கள் ஆரம்பத்தில் ஒரு போஸ்டர் ஒன்று விட்டுட்டாங்கல்ல, அந்த கத்தி ஒன்று தொங்குறது, இந்த சாங்கில் அந்த கத்தியும் கொண்டு வந்து காட்டுறாங்க.
ஆமாம்
இதெல்லாம் டீகோட் பண்ணுற ஒரு விஷயம் தான். இதை சார்ந்து இதை தாண்டி அவருடைய எனர்ஜியை பற்றி நீங்கள் பேசியிருந்தீங்க. சில தினங்களுக்கு முன் அவர் மாலத்தீவுக்கு போன ஒரு ஸ்டில் ஒன்று வெளியே வந்திருந்தது. ஒரு காட்சி வந்து ஒரு சின்ன ஒரு வீடியோ கிளிப்ஸுங்க வந்தது. குறிப்பாக அந்த ஏர்லங்கன்ஸ் ஸ்ரீலங்காவுக்கு சொந்தமான அந்த விமானத்தில் தான் அவர் போயிருக்காரு. அந்த விமான பணிப்பெண்கள், அந்த ஊழியர்கள் இவங்கெல்லாம் சேர்ந்து அவருக்கு வந்து சேர்ந்து அவரோட ஃபோட்டோ எடுத்துருந்து அவங்களுடைய அஃபிஷியல் சோஷியல் மீடியாவிலே வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் எங்கள் விமான இதுவில் வந்து பயணம் பண்ணது எங்களுக்கெல்லாம் பெருமை அப்படின்னு சொன்ன விஷயம். அதுக்கான மாஸ் வந்து அதாவது வந்து தமிழ்நாடு, தமிழ்நாடை தாண்டி இந்தியா, இந்தியாவை தாண்டி வெளிநாடுகள்லேயும் வந்து ஒரு மாசான ஒரு ஹீரோ அப்படின்னா வந்து அது ரஜினி தான். அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. நீங்கள் சொல்லும் போது அந்த இப்போ நீ இந்த பாட்டில் கூட பார்த்தீங்கன்னா என்ன எழுபத்தி மூணு வயசாகிடுச்சு, இந்த அளவுக்கு வந்துட்டேன், திரும்பவும் என்கிட்ட வந்து சீண்டி பார்க்காதீங்க, சீண்டி பார்க்குறவெல்லாம் வச்சுக்காதீங்க, அது நல்லதில்லை அப்படின்ற மாதிரி நாசுக்கான ஒரு எச்சரிக்கை இந்த செகண்ட் சிங்கிள் பாடலில் கொடுத்துருக்காரு. படத்தில் என்ன பண்ணியிருக்காருன்னு தெரியல.
ஓ, அதை மீன் பண்ணுறதுக்காக தான் சார் அந்த பல தலைமுறைகளுக்கும் நான் தான் சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற மாதிரி உங்கள் அப்பா, நீங்கள், உங்கள் பேரை எல்லாரையும் ஆட வைக்க ஆட வச்சது நான் தான் அப்படிங்கிற மாதிரிலாம் மீன் பண்ண.
ஆமாம், உங்கள் அப்பா விசில் அடிக்க வச்சது நான் தான், உங்கள் உங்கள் மகனையும் உங்கள் பேரனையும் ஆட வைக்கிறது நான் தான் அப்படின்றது உண்மை தான். அது வந்து நீங்கள் ஒன்றும் இல்லை சார், இந்த படத்தினுடைய படப்பிடிப்பு ஜெய்ப்பூரில் நடக்கும் பொழுது ஒரு ஸ்டார் ஹோட்டலுக்கு இவர் போகிறாரு. போனவுடனே அங்கே இருக்கிற ஊழியர்கள் இவருடைய ப நடித்த ஒரு பாடலை ப்ளே பண்ணி அந்த கையில் விளக்கெல்லாம் வச்சு அதே போல் டான்ஸ் ஆடிக்கிட்டு வரவேற்கிறாங்க. அவர் ரொம்ப சாதாரணமாக தான் போகிறாரு. போகிற இடம்லாம் அதே போல் ஜாக்கி ஷெராப்புக்கும் இவருக்குமான ஒரு போர்ஷன் ராஜஸ்தான் பக்கத்தில் ரொம்ப ஒரு கிராமத்தில் எடுக்கும் பொழுது அவ்வளோ பேர் மரத்தில் நின்று ஷூட்டிங் பார்த்த ஃபோட்டோஸ்லாம் வந்துருக்குது. வந்து எங்கே போனாலும் ஒரு மாஸ் இருக்குது.
இப்போ லால் சலாம் ஷூட்டிங் போன இடத்துல கூட நிறைய கூட்டங்கள் கூட்டிட்டாங்கன்னு கேள்விப்பட்டேன் சார்.
ஆமாம், லால் சலாம் பாண்டிச்சேரியில் நடந்தது, இப்போ செஞ்சியில் நடந்து முடிஞ்சது. அது நம்ம இங்கே இருக்கிற விஷயம்.
ம்
அது நீங்கள் வந்து மாநிலம் விட்டு மாநிலம், அதுவும் வட மாநிலத்தில் இப்படி ஒரு நடிகரை வந்து கொண்டாடுறாங்க. மதராசின்னு சொன்னவங்க ஒரு காலத்தில் வந்து ம் ரஜினியை வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அப்படி மாசாக கொண்டாடுறாங்க. அதுக்கெல்லாம் காரணம் அந்த கிரேஸ் அவர் வச்சுங்கிற அந்த ஒரு விஷயம்தான் அது. அதை ஜெயிலரில் எப்படி நெல்சன் கொண்டு வந்து சேர்த்திருக்க போகிறார் அப்படின்னு தான் வந்து ஆயிரம் கேள்வியாக இருக்கிறது.
ஓகே சார், இந்த குறிப்பாக அந்த சூப்பர் ஸ்டாருங்கிற பட்டம் அடுத்து யாருக்கு தரப்போகிறாங்கிறத தாண்டி விஜய் அவர்களுக்கு அது ஒரு பொருத்தமான பட்டமாக இருக்கும். ஏன்னா காரணம், இன்னைக்கு டேல அதிக அளவு பிஸ்னஸ் பண்ணுறது அவர் தான். எப்படி ரஜினிகள் ரஜினி சார் வந்து ஒரு தொண்ணூறு காலகட்டத்தில் ஒரு பெரிய மார்க்கெட்டில் இருந்தாரோ அதே அளவுக்கு இவரும் இருக்கார். அப்படிங்கும்போது ரஜினி அதெல்லாம் கிடையாது, இன்னைக்கு வரையும் நான் தான் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு அந்த திரைப்படத்திலையும் பாடல்களையும் வெளிப்படுத்திட்டு இருக்காங்க. இந்த ஒரு போட்டியை எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா இப்போ விஜய்க்கு இங்கேருந்து ஒரு நேரடி எதிர்ப்பு குரலை தெரிவிக்காம படத்தில் காமிக்கிறாங்களா? இது சினிமாவோட ஆரோக்கியத்துக்கு எந்த அளவுக்கு இருக்குது சார்?
இல் இல்லை இல்லை விஜயே வந்து எனக்கு சூப்பர் ஸ்டார் பட்டம் வேணும்னு எங்கேயுமே சொன்னது கிடையாது. விஜயை மகிழ்விக்க வேண்டும், விஜயோடைய அடுத்த படத்தில் நடிக்கணும்ட்டு சில பேர்லாம் மேடை ஏறி சொன்னதெல்லாம் நமக்கு தெரியும். மீடியா முன்னாடி பேசுனதான் தெரியும். விஜய் எந்த இடத்துலையும் சொன்னது, அவருக்கு தான் ஆல்ரெடி தளபதினு ஒரு பட்டம் இருக்குது. போகிற இடம்லாம் தளபதி தளபதினு கூப்பிட்டு இருக்காங்க. அது அவருக்கான பட்டமாக இருக்கட்டும். ஒன்லி ஒன் சூப்பர் ஸ்டார் அப்படின்னா அது ரஜினி தான். அது அவருக்கான பட்டம். அதை தான் சொல்கிறார் அவர். நீங்கள் one seventy one seventy one அதை தாண்டி நடிச்சுக்கிட்டு இருந்தாலும் அவர் தான் வந்து ரிட்டையர்மெண்ட்டே ஆனாலும் அவருக்கான பட்டம் அவருக்கான பட்டமாக தான் கொடுத்துடணும். அது அது வந்து யாரும் வந்து சப்போஸ் விஜய்க்கே அது கொடுக்கப்பட்டதுன்னா கூட நாகரிகமாக அது வேணான்னு சொல்லிட்டாருன்னா விஜய் இன்னும் ஒரு உயர்ந்த இடத்துல போயிடுவார். அது உண்மை
தமிழ் சினிமாவிற்கு ஒரே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் மட்டும்தான்.
நிச்சயமாக.
அவர் கூட காம்படேட்டில் நிறைய பேர் இருந்தாங்க சார், ரேஸில் நிறைய பேர் இருந்துச்சு. பட் ஒரு ஒரு பத்து வருடம் கா கடக்கும் பொழுதும் ஒரு ஒருத்தரும் காணாமல் போயிருந்தாங்க. பட் ஐம்பது ஆண்டுகளை தாண்டி அந்த ஒரு இடத்துல அந்த சூப்பர் ஸ்டார் பட்டத்துக்கு இவரோட இடத்துக்கு தான் மற்றவங்க போராடுறாங்களே தவிர இவர் யாரோட இடத்துக்கும் போராடலையே சார்.
இல்லை, அதுதான் காரணம் என்னென்னா, ஒரு காலகட்டத்தில் வந்து ரஜினியோட பேட்டியை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு ஒரு சூப்பர் ஸ்டாராக, அதாவது வந்து ஒரு பிரபலமாகிட்டார். அவருடைய போயஸ் கார்டன் வீட்டில் வந்து எல்லா ஃபோட்டோஸ்லையும் போட்டு உடைக்கிறாரு, ரதகம் பண்ணுறாரு, அமக்கலம் பண்ணுறாரு. அவங்க மனைவி பயந்து போய் கே பாலச்சந்தர் சாருக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்றாங்க. எல்லா ஃபோட்டோவும் உடச்சி அவருடைய புகைப்படம் மட்டும் அப்படியே இருக்குது, கே பாலச்சந்தருடைய புகைப்படம். இது நடந்தது வந்து என்ன என்ன ஆச்சு ரஜினி உனக்கு ஏன் அப்படின்னா, ஏன் சார் என்னை வந்து நான் எங்கன்னா கண்டக்டராக சிவாஜிராவாக இருந்திருப்பேன், ஏன் என்ன நடிக்க வச்சுங்க, ஏன் என்ன இது பண்ணீங்க, ஏன் பிரபலமாக்கினீங்க, எனக்கு இந்த இதுவெல்லாம் புகழெலாம் தாங்க முடியல, என்னால் என்னால் முடியல அப்படின் போது நீ அந்த இடத்துக்கு வந்துட்டியா, அதுக்கு தான் ஏன் போராடுறதுக்கு இவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்ட்டு அவர் சொன்ன பிறகும் ரஜினியோடைய உண்மையான விருப்பம் என்னென்னா, நமக்கு ஒரு பழைய பேட்டியில் சொல்லிப்பார், டெய்லியும் ஒரு ஆயிரரூபா கிடைக்கணும், அதில் வந்து ஒரு ஆறுநூறு எழுநூறுபா செலவு பண்ணணும், ஒரு முந்நூறுரூவா சேர்த்து வைக்கணும், நல்லா சாப்பிட்ணும், தண்ணி அடிக்கணும், சிகரெட் பிடிக்கணும், அவ்வளோதான். ஜா வாழ்க்கையை ஜாலியாக என்ஜாய் பண்ணணும். ஒரு வில்லன் கேரக்டர் மாதிரி, குணச்சித்திரம் மாதிரி கேரக்டர் மாதிரி பண்ணால் நமக்கு இது மாதிரியான வண்டி ஓடிக்கிட்டு இருக்கோம், கரெக்டாக இருக்கும்னு நினச்சவருக்கு எதிர்பாராத விதமாக இப்படி ஒரு கொண்டாட்டம், இப்படி ஒரு மக்களுடைய செல்வாக்கு, இதெல்லாம் அவர் எதிர்பார்க்கவே இல்லை. அதனால தான் எந்த இடத்துலையும் தான் சூப்பர் ஸ்டார் தான் எதுவும் சொன்னதே கிடையாது வந்து. அதனால தான் பார்த்திங்கன்னா இந்த எளிமையாக இருக்கிறது, எளிமையாக போகிறது, எங்கேயும் அதை வந்து கடைப்பிடிச்சிட்டு அதுதான் அவருடைய பலமாகவும் மாறுது.
சார் சூப்பர் ஸ்டாருங்கிறோம், பட் அந்தளவுக்கு புகழே வேணான்னு சொன்னார். பட் உதவி செய்கிறது என்ன தமிழ்நாட்டு மக்களுக்காக தமிழ்நாட்டு மக்கள் தான் கொண்டு வந்து சேர்த்தாங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ அவருடைய கடைசி கட்ட காலங்களில் இருக்காரு. அப்போ இதுவும் ஏதோ பெரிய உதவி செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? அரசியலுக்கு தான் வரல.
இல்லை, உதவி அப்படின்பொழுது என்ன, த தனக்கு மிஞ்சி தான் தானமும் தர்மம்னுவாங்க.
ம்
அவருக்கு மிஞ்சி என்ன நிற்குதுன்னு பார்த்து அதை வந்து செய்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அவருடைய கல்யாண மண்டபத்தை கூட ஒரு புது இதுவாக வந்து மாற்றினதெல்லாம் இருக்குது.
ம்
அதுக்கு தாண்டி அரசியல் எனக்கு ச தகுதியான ஒரு விஷயம் கிடையாது, என் உடல்நிலையும் அதுக்கு ஒத்து வரலன்ட்டு ஓப்பனாகவே சொல்லிட்டார் வந்து. இதை தாண்டி அவர்கிட்ட இருந்து எதிர்பார்க்கறது என்ன வந்து, ஒரு நடிகர் ஒரு சம்பளம் வாங்குறாரு, ஒரு சில பொது காரியங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஒருவேளை நீங்கள் சொல்கிற மாதிரி வயதாகி ரிட்டையர்ட் ஆகிட்டாருன்னு வச்சுங்க, வேறு ஏதாவது ஒரு பொது சேவைகள் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
இந்த சாங்கில் வந்து த பாருடா அப்படிங்கிற மாதிரியும் அந்த களத்தில் இறங்குறது சூப்பர் ஸ்டாருடாங்கிற மாதிரி இருக்குது சார். அனிருத்துடைய பாடல்கள் அப்படின்னாவே டேரெக்டாக ஒரு பீப் வார்த்தையை போட்டு ஹிட் அடிக்கிறதுங்கிறது ஒரு வழக்கமாயிருச்சு. ஏன்னா ஒரு யதார்த்த சென்னை தமிழ் அப்படி பேசுகிற வாக்கில் இருக்கிறத எடுத்துகிட்டு வந்துடுறாரு இல்லையா சார்? அதை எப்படி பார்க்குறீங்க? ஒரு பாட்டுடைய ஹிட்டுக்கு anirudh இந்த விஷயத்தை கையாளுறது எந்த அளவுக்கு சரின்னு நினைக்கிறீங்க?
இல்லை இல்லை, இது வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு சென்னை தமிழ் ஒரு இப்போ வந்து அந்த மாதிரி வார்த்தைகள்லாம் வந்து ஈஸியாக அந்த சோஷியல் மீடியாக்கள்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க வந்து. ஆனால் ரஜினியோட படத்தில் அவர் ஒத்துக்க மாட்டார் வந்து பெரும்பாலும் அந்த மாதிரி வார்த்தைகள்லாம். ஏன்னா அவருடைய நாலேஜுக்கு போயிட்டு தான் வந்திருக்கோம். இந்த வார்த்தை கூட பார்த்தீங்கன்னா போகிற போக்கில் இதுவாக இருக்குது. நீங்கள் ரொம்ப பூத கண்ணாடி வச்சு கண்டுபிடிச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன் வந்து அப்படி. ஆனால் இந்த நான் வந்து ரஜினிக்கு எந்த அளவுக்கு பிடிக்குமோ எல்லா இதுக்கும், அதே மாதிரி அனிருத்தினுடைய பாடல் டூ கே கிட்ஸ் வந்து கொண்டாடக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அவங்களுக்கு என்ன தரணுன்ற ஒரு வித்தையை கற்றவர் தான் வந்து இந்த பாடலே ஒரு நாலஞ்சு முறை கேளுங்க, உங்களுக்கு ஒரு பிடித்தமான ஒரு கொண்டாட்டமான பாடலாக மாறிடும். வந்து இடையில வந்து இந்த பேட்டை பராக்குன்ற மாதிரியான சில இதுவெல்லாம் வருது, வந்தாலும் போகாது இல்லையா, அவ வந்துட்டு போகுது, அது லைட்டாக தெரியுது.
அந்த ரிப்பீட்டடாக அந்த சாங் இங்கே வந்துட்டு போகுதுல்ல சார்?
அதையும் தாண்டி anirudh வந்து எங்கேயும் வந்து தலைவர் தலைவர் அவருடைய ரசிகர் தான் நான் அப்படின்னு, அவர் என்னதான் உறவினராக இருந்தாலும் அவரை வந்து ஒரு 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 தலைவராக ஒரு ரசிகராக தான் அவர் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அது மாதிரி தான் இறங்கி இந்த பாடலை பண்ணியிருக்காரு. அதே போல் இந்த தேவையில்லாத வார்த்தைகள் இதெல்லாம் வந்து ரஜினியோட நாலேஜுக்கு போயிட்டு தான் வந்திருக்கும் கண்டிப்பாக வந்து. எனக்கு அது உதாரணம் சொல்லணும்னா, காலா படத்தில் ஒரு டைலாக் தரப்படுது அவருக்கு. டைலாக் சொல்கிறாங்க, அவருக்கு படிக்க தெரியாது, டைலாக் சொல்கிறாங்க, சொல்லி முடிச்சுட்டு போயிட்டாங்க. போன பிறகு அவர் ரிப்பீட் பண்ணி பார்க்குறாரு அந்த டைலாக். அந்த டைலாக் ஏதோ ஒரு ஒரு சின்ன ஒரு தப்பு பண்ணுது அப்படின்ட்டு அதை வந்து அவருடைய நண்பர் சென்னையில் இருக்கிற ஒருத்தருக்கு வந்து ஃபோன் மூலிமா ரெக்கார்ட் பண்ணி அனுப்புகிறாரு. இதை பேசலாமான்னு, இதில் அவ்வளோ உள்ள அர்த்தம் இருக்குதுங்க, அவ்வளோ தமிழில் வந்து ஒரு கரெக்டான வார்த்தை அது. இல்லை உள்ள அர்த்தருக்கு வேணும்னா கூப்பிட்டு இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, என்கிட்ட இது பண்ணுங்கள், இப்படிலாம் வச்சு என்னை டைலாக் பேச வைக்காதீங்க அப்படின்னு எச்சரிக்கிறார் வந்து. இது நடந்தது இது. அது மாதிரி இந்த பாடல் வரிகள் மற்ற டைலாக் எல்லாமே ரஜினியோட நாலேஜுக்கு போயிட்டு தான் வந்திருக்கும்.
ஓகே சார், ஒரு திரைப்படம் வருது அப்படின்னா கண்டிப்பாக ஏதாவது அந்த படம் திருட்டு கதை அல்லது அந்த பெயருக்கு ஏதோ ஒரு சர்ச்சைகள் வரதான் சார் செய்யும். அந்த வகையில் இப்போ நம்ம ஜெயிலருடைய படத்துடைய பெயர் ஒரு மலையாள திரைப்படத்துடைய பெயர் அங்கே ஆல்ரெடி ரிஜிஸ்டர் பண்ணதுன்னு ஒரு பிரச்சனை இருந்திருக்கே சார். ஒன்று படத்தோடைய பெயரை மாற்றணும்லாம் கேட்டிருக்காங்களாம், அது என்ன சார் பிரச்சனை?
இல்லை, அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து அவங்க வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ரிஜிஸ்டர் பண்ணி படமும் எடுத்துருந்துக்கிறாங்க. எடுத்துட்டு இந்த jailer எப்போ ஜெயிலரும் நாம் கேட்கலாம் வந்து இவ்வளோ நாள் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க, அதுக்கும் ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க.
ம்
படம் ரிலீஸ் எப்போன்னு எங்களுக்கு தெரியல, ஆனால் கரெக்டாக வந்து ஆகஸ்ட் பத்து ரிலீஸ்னும் போது அந்த ஒரு முன்ன ஒரு முன்ன ஒரு வாரம் பின்ன ஒரு வாரன்ற அளவுக்கு தான் நாங்கள் வந்து எங்கள் படத்தை ரிலீஸ் பண்ண போகிறோம், ஏறக்குறைய அந்த டேட்டில் தான் வருது அப்படின் போது மலையாளத்தில் மட்டுமாவது அந்த டைட்டிலை மாற்றுங்கன்றாங்க அவங்க. ஏன்னா வந்து மலையாளத்தில் அவருக்கான மாஸ் என்னன்னு தெரியும், கேரளாவில் அவருக்கான ஆடியன்ஸ் என்னன்னு தெரியும். நாங்கள் வந்து கொண்டு வந்துட்டோம் இவ்வளோ தூரம் இந்த படத்தை டைட்டில் எங்களால் மாற்ற முடியாது, இங்கே டப் பண்ணி அனுப்பும் பொழுது அந்த டைட்டில் வந்து வேறு வச்சு அனுப்பலாமே நீங்கள் அப்படின்னு ரஜினிக்கே வந்து அந்த டீம் வந்து கடிதம் எழுதியிருக்காங்க. அது எப்படின்னு தெரியல.
ஓகே சார், இந்த பாட்டை பார்க்கும்போது கண்டிப்பாக ஒரு படம் வந்து ஒரு ஃபயராக ஒரு மாசாக ரஜினியுடைய ஒரு அவருடைய ஸ்டைலை பேசக்கூடிய ஒரு படமாக தான் இருக்க போகுது அப்படின்னு நினைக்கிறேன் சார். படம் திரையரங்களுக்கு வரும்பொழுது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் சார். செகண்ட் சிங்கிள் குறித்து நிறைய விஷயங்கள் டீகோட் பண்ணி சொன்னீங்க, அதற்கு ரொம்ப நன்றிகள் சார்.
நிச்சயம். வணக்கம்.